வந்து இப்போ இப்படிதானே வரும். உங்களோட இடுப்புட அளவு வந்து முப்பத்தஞ்சு. இப்போ முப்பத்தஞ்சு அடைகள் நாலா பிரித்து ஒரு பாகம் வரப்போகுது. சரியா? இப்போ நாலா பிரிச்சு ஒரு பாகம் எத்தனை வரும்? முப்பத்தஞ்சு நாலா பிரிங்க. நாலா பிரிச்சா டேப் இருந்தால் டக்குன்னு தான் தெரியும். எட்டே முக்கால். முப்பத்தி இப்போ இதுல இருந்து அளந்து நாங்கள் இந்த எட்டே முக்காலுக்கு எடுக்கிறோம். இது வந்து எட்டே முக்கால். சரியா? இதுல இருந்து நாங்கள் நேராக ஒரு கோடு அதே எட்டே முக்காலுக்கு இங்கே இருந்து இப்படி ஒரு கோடை கீறுறோம். சரியா? கோடை கீறிட்டு இப்போ இந்த எட்டே முக்கால்ல இருந்து நாங்கள் முட்டிக்கால் நீளத்தை பார்க்கணும். முட்டியின் அளவு எவ்வளவு? எங்களுக்கு பத்தொன்பது. இப்போ இங்கேருந்து இங்கே பத்தொன்பது எடுக்கணும். சரியா? இது இப்போ இது ரெண்டு வைங்களேன், இது வரைக்கும் பத்தொன்பது. சரியா? இப்போ அதுல இருந்து இப்போ நாங்கள் இடுப்புற நீளம், சாரி இடுப்புற நீளம் முட்டிக்கால் நீளம் தான் இங்கே எடுத்துருக்கிறோம்.
ஓ ஓ
சரியா? அப்போ பத்தொன்பது. மற்றது வந்து நாலு. இப்போ உங்களோட இடுப்புல இருந்து இப்போ முட்டிக்கால் இதுக்கும் இதுக்கும் உள்ள நடுப்பகுதியை பார்க்கணும். பத்தொன்பது ரெண்டா பிரிச்சா எத்தனை?
ஆம், ஏழு பதினாறு ஒன்று ஒன்று ரெண்டு எட்டு ஒன்பது அரையா
ஒன்பதரை. ஒன்பதரையா? அப்ப இது வந்து ஒன்பதரை, இது ஒன்பதரை, சரி பாதியா வரும்.
எது டீச்சர் ஒன்பதரை? இது ஒன்பதரை?
பத்தொன்பது ரெண்டா பிரிச்சா எத்தனை வரும்?
ஒன்பதரை.
அப்ப நடுவுல ஒரு கோடு.
ஆ
இப்ப மேல ஒன்பதரை, கீழே ஒன்பதரை வரும்.
ஆ சரி.
வருமா இல்லையா?
ஓ
வரும். இப்ப நான் இதுல இருந்து என்ன செய்யணும்? இந்த இடுப்புல இருந்து அரை இன்ச்சு கணக்கு உள்ள எடுக்கணும். இந்த இடுப்புல இருந்து அரை இன்ச்சு உள்ள எடுக்கணும். அதே மாதிரி இதுல இருந்து நாங்க என்ன செய்யணும்? வெளியே ஒரு இன்ச்சு எடுக்கணும். சரியா? வெளியில இந்த கோடுக்கு ஒரு இன்ச்சு எடுக்கணும். அப்ப இதுல இருந்து இப்படியே ஒரு இன்ச்சு இஞ்ச வரும். சரியா? இப்ப இங்க ஒரு இன்ச்சு எடுத்துட்டோம் வெளியே. இப்ப என்ன செய்யணும்? இதுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு கோடு பேர்ந்து இதை என்ன செய்யணும்? இப்படி வரும். ஒடுங்கி. இப்ப உங்களோட எந்த வீதம் இருக்கல, இடுப்புட வீதம் தான் கீழே முட்டைக்கு வரப்போகுது. சரியா? அப்ப எங்களுக்கு விரிகிற துண்டு இந்த துண்டு மட்டும்தான் விரியுது. அந்த துண்டு தான் உங்களுக்கு நாலு அளவு. இதுல இருந்து நாலு அளவு பார்ப்போம். நாலு அளவு முப்பத்தேழுனா இதுக்கு முப்பத்தேழு ரெண்டா பிரிச்சா எத்தனை? முப்பத்தேழு ஒன்பதாயிரம் வருது. அப்ப இது வந்து ஒன்பது, இந்த துண்டு ஒன்பது. அப்ப இது வந்து இடுப்புட அளவு, இது நாரின் அளவு, இது முட்டிக்கால அளவு. இப்ப விளங்கிட்டா?
ம் இப்போ இதுல இருந்து இவ்வளவு தான் உங்களோட ஸ்கர்ட், அதாவது முழங்காலுக்குரிய ஸ்கர்ட் அளவு வந்து இவ்வளவு தான் வருது. இதுக்கு கீழே உங்களுக்கு நீங்க கீழே எப்படி வேணும்னாலும் எந்த டிசைன் வேணாலும் நீங்க போடலாம். சரியா? இப்போ பொதுவாக நீங்கள் நார்மலாக கூட வெட்டு வெட்ட போறீங்களா, இல்லாட்டி இந்த ஃப்ரில் வச்சு செய்ய போறீங்களா அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும், இதை நேராக ஒரு நீளம் இடுப்புற நீளத்தை பார்க்கணும். எந்த அளவுக்கு எடுக்க போறீங்களோ அந்த அளவுக்கு இடுப்புற நீளம் இங்கே முப்பத்தி ஏழு. அப்போ இந்த முப்பத்தி ஏழு நீளத்தை நாங்கள் இடுப்புல எடுக்க போகிறோம். விளங்குதா? இடுப்புல முப்பத்தேழு நீளம் எடுத்ததுக்கு பிறகு எடுத்துருவீங்க தானே? எடுத்ததுக்கு பிறகு இது வரைக்கும் தான் கிட்ட உள்ளுக்குள்ள வரப்போகுது, மற்றபடி இது நேராக வரப்போகுது. இந்த இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் இந்த பாவாடைக்கு குடவட்டா இருக்கட்டும். இப்போ குடவட்டா எடுக்கட்டும்னா இதை வச்சுக்கிட்டு நாங்கள் இங்கே அதை நாலாக மடிக்கணும். நாலாக மடித்து இப்போ இப்படின்னு சொன்னால் இதுன்னு சொன்னால் இதை நாலாக மடிக்க இப்படி வரும், இப்படி ஒரு துண்டு வரும். புரசாக இப்படி வச்சு எடுக்கிறது. இப்போ இது இடுப்பு பக்கம், இது இங்கே இடுப்பு இங்கே வரும், இதுவும் இது இங்கே வரும், இது கீழே குடவட்டா இப்படி வரும். இந்த போருக்கு இப்படியே வரும் குடவட்டா. விளக்கிட்ட? அப்போ ஆனவே நாங்கள் என்ன செய்யணும், இதில் இதில் நீளத்தை நாங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுக்கிறோம். பேருந்து நாங்கள் இதே குடவட்டா அப்படி ஒரு விதத்தில் இதே நாங்கள் ஃப்ரில்ல எடுக்க போறோம்னா இந்த துண்டை இப்படியே வச்சுக்கொண்டு நாலாக பிரிக்கணும். இந்த துண்டை இந்த நாலாக பிரித்து ஒரு பாகம், இது ஒரு பாகம், ரெண்டு, இது வந்து மூன்று. அப்போ ஒன்று ரெண்டு மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று நாலு, நாலு துண்டு வந்துட்டா. இப்படியே வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதை இப்படியே ஒரு வெட்டு, இது ஒரு இப்படியே ஒரு வெட்டு, நடு சென்டருக்கு இப்படி ஒரு வெட்டு வெட்டு வெட்டி பேருந்து என்ன செய்கிறோம், இதுல ஒரு கட், இதுல ஒரு கட், இதுல ஒரு கட், இது ஒரு கட், இது இவ்வளோத்தையும் இங்கே வெட்டு வந்துடும். இப்படியே வச்சுக்கிட்டு வெட்டி இதை விரிச்சிருவீங்க. இது விரிப்பட்டம். விரிப்பட்டத்துக்கு பிறகு இந்த துண்டுல இருந்து ரெண்டு இஞ்சி ரெண்டு இஞ்சி ரெண்டு இஞ்சி கூட்டுவீங்க. அது வெட்டைக்குள்ள உங்களுக்கு அந்த பேப்பர்ல வெட்டைக்குள்ள உங்களுக்கு வடிவம் வரும், நிறைய தெரியாது. பேப்பர்ல வெட்டும்போது உங்களுக்கு அது வடிவம் வரும். சரியா? இப்போ இது வந்து விரிக்கும் போது இப்படி வரும், இந்த ஒரு விரிவு வரும், இப்படி வரும். இதுவும் அதே மாதிரி இப்படி ஒன்று வரும், இது இப்படி ஒன்று வரும். சரியா? பாவாடை இப்படி வரும், இப்படி ஒரு இதில் வரும். சரியா? அப்ப இது விரிஞ்சிடும். இங்க இதண்டு இப்போ விரிஞ்சா என்ன செய்யும், உங்களுக்கு படத்துல ஃப்ரில் மாதிரி
ஆ அப்படியே
ஆ அந்த
வரும், உள்ளுக்குள்ள வரும்,
ஆ மேல அப்படியே ஒடுங்கி ஷேப்பா வந்து கீழே விரியும் அப்படியே.
விரி இதை வந்து விரிவு வரும்,
அதுதான் அந்த விரிப்பு. அது ஜாயின் ஜாயின் ஆ
அந்த பாக்ஸ் ப்ளீட் மாதிரி படுத்துற சுருக்கு மாதிரி வரும்.
சுருக்கு மாதிரி
சுருக்கு மாதிரி வரும். பாக்ஸ் ஃபிளிட்டும் இல்லை,
இல்ல
அந்த
துணி வெட்டுற
சொல்றேன், அந்த இது துணி
விரியறதுக்கான டீப் டீப் அந்த
அதாவது இப்படி வெட்டுறீங்களோ, இதை வெட்டினா இந்த துண்டு விரிபட்டுரும். விரிபட்டோன்னா இந்த துண்டு ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சிடும். இதே கட் பண்ணிடுது. பிரிஞ்சதுக்கு பிறகு துணியில வைக்க திருப்பி இன்னொரு பேப்பர் ஒன்று உள்ளுக்க வச்சு ஒட்டணும். ஒட்டினா உங்களோட இது வந்து இந்த ஷேப்புக்கு வரும். இந்த ஷேப்புக்கு வரும். ஏன்னா இந்த துண்டு விரிஞ்சிரும் இல்லை வந்தா இது இப்படி ஒடுங்கி வந்து இந்த துண்டு விரிஞ்சிடும்.
விரியும் விரியக்குள்ள இது விரியும். இது இல்ல விரியுமா?
விளங்கிட்டா? விளங்கிட்டா விளங்கலையா? இதா இந்த பாருங்க, இப்படி ஒன்று இருக்குது. சரியா? இதுதான் கூட முட்டிக்கான இது, இது முட்டி. சரியா? இதுல இருந்து நாங்க நீளத்தை எடுக்கிறோம். ஃபுல் நீளம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபுல்லாக வேணுமா இல்லாட்டி முக்கால்வாசிக்கு வேணுமா என்றதை ஃபுல் நீளத்தை நாங்கள் இப்படி எடுக்க போறோம். சரியா? இப்படி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் இதில் வந்து ஒரு வெட்டு, அதாவது இந்த துண்டை இப்படி ஒரு கோணருக்கும் இப்படி ஒரு கோணருக்கும் வெட்டுவோம். கத்திரிக்கோளால் வெட்டுவோம். இதில் ஒரு வெட்டு, இதில் ஒரு வெட்டு. இப்போ வெட்டினா இது வந்து இப்படி விளக்கு கீழே இறங்கி இங்கே வெட்டக்கூடாது. இதை இது வரைக்கும் வெட்டணும், இது வரைக்கும் தான் வெட்டணும். குறுக்க ஒரு வெட்டு வெட்டி போட்டு நடுவில் இப்படி ஒரு வெட்டு வரும். இப்படி வந்து இப்படி ஒரு வெட்டு, இப்படி ஒரு வெட்டு. சரியா? வெட்டினதுக்கு பிறகு இதுல இருந்து இதுல ஒரு ஒன்று, இதுல இது வரைக்கும் வெட்டணும். சரியா? வெட்டினதுக்கு பிறகு இதெல்லாம் இப்படி விரிஞ்சு, வெட்டினா விரிஞ்சது தானே எப்படி பார்த்தாலும். இப்போ விரிஞ்சதுக்கு பிறகு இதுல இருந்து ரெண்டு இன்ச்சு இஞ்சி இதுல இருந்து இப்படியே விரியும், விரிச்சிடுவோம். பேப்பர் ஒட்டிடுவோம். ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சா பேப்பர்ல ஒட்டிடுவோம். விளங்கிட்டா? இப்போ வெட்டையில இந்த துண்டு நல்லா விரிஞ்சிடும். இப்போ ரெண்டு, இப்போ இதுல எவ்வளவு இருக்கு? எங்கடா மேல முப்பத்தஞ்சு தான் இங்கேயும் இருக்கு. நாலா பிரிச்சிருப்பாங்க. இந்த முப்பத்தஞ்சு நீங்க ரெண்டு ரெண்டா கூட்டினா எத்தனை வரும் மிஸ்டா? முப்பத்தஞ்சுல இருந்து ஆறை கூட்டுங்க, நாற்பத்தெட்டு.
நாற்பத்தி
அப்ப நாற்பத்தொன்னு இதை விட எல்லாம் தெரிஞ்சு வருமா வராதா? அப்ப வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும்? இந்த துண்டு இப்படி விரியும். இப்படி விரியுமா விரியாதா? அப்ப இந்த ஃபேட் வருமா வராதா? ஆ, ஃபேட் இப்படி வந்து ஏன்னா இங்க நாங்க பிரிச்சுட்டோம் தானே, இங்க பிரிச்சோன்னா இங்க கூடிரும். அப்ப இது கூட ஒரே வெட்டா வெட்டணும். துணியில ஒரு வெட்டா தான் வரும். இப்ப விளங்கிட்டா? ம், துணியில வெட்டுவோமா?